வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான ரெண்டு டாபிக்ஸை இந்த பதிவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழக பாஜகவுடைய en mann en makkal பாத யாத்திரை இருநூத்தி முப்பத்தி ரெண்டு தொகுதிகளை வந்து கம்ப்ளீட் பண்ணிருச்சு. இருநூத்தி முப்பத்தி ரெண்டு தொகுதிகள் வந்து முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு ஒரு நாள் கேப்பு. நாளைக்கு பார்த்தீங்கன்னா இருநூத்தி முப்பத்தி மூணாவது தொகுதி, முப்பத்தி நாலாவது தொகுதி, இருநூத்தி முப்பத்தி நாலாவது தொகுதி நாளைக்கு நடக்குது. அந்த பயணம் முடிந்த பிறகு பாஜகவுடைய மாநாடு பல்லடத்தில் வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க bjp. இப்போ பார்த்தீங்கன்னா annamalai அவர்கள் நேற்று வந்து காரில் போய்க்கு இருக்கும்போது ஒரு வீடியோ வந்து பேசி, அவரே ஒரு வீடியோ பேசி பொதுமக்களுக்கு வந்து அதை ஷேர் பண்ணியிருக்காரு. என்ன வீடியோ அப்படின்னா, இந்த இருநூத்தி முப்பத்தி ரெண்டு தொகுதிகளுடைய பாத யாத்திரை இருக்குது பார்த்தீங்களா, அந்த பாத யாத்திரைக்கு கிடைத்த ரெஸ்பான்ஸு, பொதுமக்கள் கொடுத்த ஆதரவு, இதுக்கெல்லாம் நன்றி தெரிவிச்சிருக்காரு. இந்த பாத யாத்திரையில் யாரெல்லாம் கலந்துக்கிட்டீங்களோ, யாரெல்லாம் கலந்துக்க சான்ஸ் கிடைக்கலையோ, வர முடியலையோ, அவங்க எல்லாமே பல்லடத்துக்கு வாங்க, ஒரு பெரிய ஒரு அரசியல் மாற்றத்தை உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு annamalai பொதுமக்களுக்கு ஒரு வேண்டுகோளை முன் வச்சிருக்காரு. கடைசியா இந்த பாத யாத்திரைக்கு annamalaiக்கு கிடைத்த அந்த ரெஸ்பான்ஸு இதெல்லாம் குறித்து பேசும்போது கண் கலங்கியிருக்காரு, கொஞ்சம் நெகிழ்ச்சியா வந்து பேசியிருக்காரு. பின்ன இருக்காதா, தமிழக பாஜகவுடைய தலைவர்களில் யாருமே இப்படிப்பட்ட ஒரு ரிஸ்கான ஒரு அட்டம்ப்டை வந்து பண்ணலை. ஏன்னா தமிழக பாஜக நோட்டாவோடு போட்டி போடக்கூடிய கட்சி, அவங்க வந்து தாமரை மலரவே மலராது அப்படின்னு சொல்லிட்டு மட்டம் தட்டி மட்டம் தட்டி கடந்த இருபது வருடமாக பாஜகவை வச்சிருக்காங்க. இந்த நேரத்தில் ஒரு கட்சியுடைய மாநில தலைவர் தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம், நடைப்பயணம் அப்படிங்கிறத அறிவிக்கிறதுக்கே ஒரு தைரியம் வேணும். அதை அறிவிச்சதோடு மட்டும் இல்லாமல் அதை சக்ஸஸ் தான் நடத்தி காட்டியிருக்காரு பார்த்தீங்களா. என்ன இந்த அளவுக்கு கூட்டம் கூடுது பாஜகவுக்கு அப்படிங்கிற ஒரு பிரமிப்பை திமுக அதிமுக மத்தியில் ஏற்படுத்தியிருக்காரு annamalai. ஸோ அதெல்லாம் நினைவு கூறும்போது ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் நெகிழ்ச்சியாக தான் கனெக்ட் ஆக முடியும். அதனால தான் கண் கலங்கியிருக்காரு annamalai அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா முந்தா நேற்று மதுரை ரீஜியனில் ஒரு மூணு நாலு தொகுதிகளில் பாத யாத்திரை மேற்கொண்டார் annamalai. சரி, அந்த பாத யாத்திரை முடிஞ்சிருச்சு, சரி போய் ரெஸ்ட் எடுப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் பார்த்தீங்கன்னா இரவு சென்னையில் ஐஐடி மாணவர்களோட அவர் வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. ஒரு நிகழ்ச்சி ஐஐடியில் வந்து ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அந்த நிகழ்ச்சியில் annamalai கலந்துக்கிறாரு. இது மாதிரி ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணக்கூடிய, டெடிகேஷனாக வேலை செய்யக்கூடிய ஒரு மாநில தலைவர் பாஜகவுக்கு கிடைச்சிருக்காங்க. annamalai பாஜகவுக்கு கிடைத்த ஒரு பொக்கிஷம் அப்படின்னா நம்ம தொடர்ந்து வந்து நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி, நாலு வருஷத்துக்கு முன்னாடி யாராவது ஒரு பெரிய தலைவர்கள் வந்து பெரிய ஒரு சினிமா நடிகர்கள்லாம் வந்துட மாட்டாங்களா, bjp யில் வந்து சேர்ந்தாங்கன்னா அது மூலமாக bjp வந்து வளராதா அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் ரொம்ப ஏக்கப்பட்டாங்க. அவங்களுடைய ஆசை என்னன்னா பாஜக தமிழகத்தில் ஒரு பெரிய சக்தியாக வளரணும், அதுக்கு பெரிய பெரிய நடிகர்கள் யாராவது வந்தாங்கன்னா சப்போர்ட்டிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டாங்க. ரஜினி வரமாட்டாரா, மற்ற யாராவது வரமாட்டாங்களா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு என்னால் உறுதியாக சொல்ல முடியும், நீங்கள் அந்த ரமணா படத்தில் வந்து விஜயகாந்த் அவர்கள் அந்த வில்லன்ட்ட வந்து சொல்லுவார். என்ன சொல்லுவாருன்னா, இந்த ஃபோனு யாருக்கு வேணாலும் ஃபோன் பண்ணிக்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார்ல, சாய்ஸ் கொடுப்பார்ல. அது மாதிரி ஃபோனை வந்து modi அவர்கள் அமித்ஷா அவர்கள்ட்ட வந்து கொடுத்து யாரை வேணாலும், அதாவது பாஜகவுடைய மாநில தலைவர் பொறுப்புக்கு எவ்வளோ பெரிய ஒரு தலைவருடைய பேரை வந்து சொன்னாலும் எங்களுக்கு அதில் உடன்பாடு இல்லை, எங்களுக்கு மாநில தலைவராக annamalai தான் இருக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு, தொண்டர்கள் சொல்லக்கூடிய அளவுக்கு அண்ணாமலைக்கும் தொண்டர்களுக்கும் இடையேயான அந்த பாண்டிங்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படிங்கிறத நம்ம களத்தில் வந்து பார்க்குறோம். ஒரு காமன் மேன் கஷ்டப்பட்டு படித்து ஐபிஎஸ் ஆகி காவல்துறை அதிகாரியாக க்ளீனாக இருந்து அங்கேருந்து அரசியல் கட்சிக்கு வராரு. அவர் வரும்போது இந்த அளவுக்கு திராவிட கட்சிகளை வந்து கடுமையாக எதிர்ப்பார் அப்படிங்கிறது பெருசாக வந்து தெரியலை. ஆனால் நாள் ஆக ஆக பார்த்தீங்க அப்படின்னா இவர் தான் சரியான நபர், இவரை எந்த சூழ்நிலையிலையும் நம்ம விட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுல தொண்டர்கள் தெளிவாக இருக்காங்க. அதை தாண்டி பாஜகவுடைய மேலிடமும் தெளிவாக இருப்பாங்க அப்படின்னு நம்ம நம்பலாம். ஓகே, அண்ணாமலைனாலேயே தமிழகத்தில் பாஜகவை வளர்க்க முடியலைன்னா வேற யாருனாலையும் எந்தெந்த தலைவர்களை பாஜகவுடைய மாநில தலைவராக போட்டாலும் பாஜகவை தமிழகத்தில் வளர்க்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு எஃபர்ட்டை annamalai போட்டிருக்காரு. அது வந்து இந்த பாத யாத்திரையிலே நம்மளால வந்து புரிஞ்சிக்க முடிஞ்சிச்சு. இருநூத்தி முப்பத்தி ரெண்டு தொகுதிகளில் எல்லாத்தையும் சந்திச்சிருக்காரு. காமன் மென் எவ்வளவோ பேரை சந்திச்சிருக்காரு, இளைஞர்கள், பெரியவர்கள் எல்லாத்தையும் சந்திச்சிருக்காரா. ஸோ அதில் அதெல்லாம் நினைவு கூறும்போது அது ஆட்டோமேட்டிக்காக கண்ணீரில் தான் அதுக்கு வந்து பதில் வந்து சொல்ல முடியும். அதை தான் annamalai வந்து பண்ணியிருக்காரு. காரில் போகும்போது வீடியோவாக வெளியிட்டிருக்காரு. அடப்பாவிகளா, இப்படிப்பட்ட நபருக்கு துரோகம் பண்ணுறீங்களேடா, கட் அவுட்டில் அவருடைய படத்தை வந்து புறக்கணித்து நிராகரித்து உங்களுடைய படத்தை மட்டும் அடிச்சுக்கிட்டீங்களேடா அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் அவங்களுடைய ஆதங்கத்தையும் வெளிப்படுத்துறாங்க. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் பார்த்தீங்கன்னா, பாஜகவில் வந்து சேர்ந்தாங்க விஜயதாரணி அவர்கள். காங்கிரஸ்லேருந்து விலகி ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க. அந்த பேட்டி திமுக காங்கிரஸுக்கு ஒரு புதிய சிக்கலை வந்து ஏற்படுத்தியிருக்கு. என்ன பின்னணி அப்படின்னா, நார்மலா இங்க திமுக காங்கிரஸ் மத்திய அரசாங்கம் ஹிந்தியை திணிக்க பார்க்குது, ஹிந்திக்கு மட்டும்தான் முக்கியத்துவம் கொடுக்குது, தமிழர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேது, தமிழர்களை வஞ்சிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டுலாம் பிரச்சாரங்களை மேற்கொள்வாங்க. விஜயதாரணி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, காங்கிரஸுடைய மகிழா மோர்ச்சாவுடைய பிரசிடென்ட் அந்த போஸ்ட் வந்து வேக்கண்ட் ஆயிருக்கு. அதாவது காங்கிரஸுடைய மகளிர் அணியுடைய தலைவர் அப்படிங்கிற போஸ்ட் வந்து வேக்கண்ட் ஆயிருக்கு. அந்த போ அந்த போஸ்ட்டுக்கு என்னைய வந்து அப்பாயிண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயதாரணி அவர்கள் ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்காங்க. அதுக்கு காங்கிரஸுடைய தலைமை என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஹிந்தி ஹார்ட்லேண்ட் இருக்கு பார்த்தீங்களா, அதாவது ஹிந்தி பேசக்கூடிய மாநிலத்திலிருந்து தான் இந்த போஸ்ட்டுக்கு வந்து ஆட்களை வந்து போடுவோம், ஹிந்தி ஹார்ட்லேண்ட்ல இருந்து தான் நாங்கள் செலக்ட் பண்ணுவோம் அப்படின்னு காங்கிரஸ் மேலிடம் சொன்னதாக விஜயதாரணி அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதாவது நம்ம கட்சியில ஹிந்தி ஹார்ட்லேண்ட்ல இருந்து மட்டும்தான் நாங்கள் போடுவோம் அப்படின்னு சொல்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு விஜயதாரணி அவர்கள் வருத்தப்பட்டதாக அவங்க செய்தியாளர் சந்திப்பில் குறிப்பிட்டிருக்காங்க. இங்கே பாஜகவில் பார்த்தீங்க அப்படின்னா, பாஜகவுடைய தேசிய மகளிர் அணியுடைய தலைவர் யாரு? வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள். வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் அந்த மகிழா மோர்ச்சாவுடைய தலைவராக ஆகும்போது அவங்களுக்கு ஹிந்தி கூட தெரியாது. இதுதான் பெரிய விஷயம். அவங்களுக்கு ஹிந்தி கூட தெரியாது, தமிழ் ஆங்கிலம் மட்டும்தான் தெரியும். இப்போ bjp மகிழா மோர்ச்சாவுடைய நேஷனல் பிரசிடெண்டாக ஆன பிறகு தான் அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக ஹிந்தி வந்து கற்றுக்கிறாங்க. பாஜகவை பார்த்து ஹிந்தியை திணிக்கிறாங்க, தமிழர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய காங்கிரஸ் காங்கிரஸ் இப்போ திமுகவோட கூட்டணியில் இருக்காங்க. அந்த காங்கிரஸ் ஹிந்தி ஹார்ட்லேண்ட்ல இருந்து தான் நாங்கள் தலைவரை போடுவோம் அப்படின்னு சொல்றாங்க. பாஜக தமிழ்நாட்டில இருந்து நேஷனல் மகிழா மோர்ச்சாவுடைய பிரசிடெண்டா தமிழ்நாட்டிலிருந்து ஹிந்தி தெரியாத ஒருத்தங்களை வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் டிஃபரன்ஸு அப்படின்னு சொல்லிட்டு விஜயதாரணி பேசியிருக்காங்க. இந்த பேச்சு இப்போ திமுக மற்றும் காங்கிரஸுக்கு ஒரு சிக்கலை வந்து ஏற்படுத்தியிருக்கு. சமூக வலைதளத்தில் திமுகவையும் காங்கிரஸையும் டேக் பண்ணி இப்படி நடந்துச்சா, உண்மையிலேயே விஜயதாரணி அவர்கள் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க, ஹிந்தி ஹாட்லேண்டில் இல்லை அப்படிங்கிறதுக்காகவே அவங்களுடைய அந்த பதவி மறுக்கப்பட்டுச்சா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேள்விகளை எழுப்புறாங்க. ஸோ இந்த டாபிக்ஸ் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.